என்ன வீரமணி, என்ன இது? சாப்பிட்ற ஐட்டமாக அனுப்பிட்டுருக்கீங்க வீரமணி. என்னாச்சு தெரியல. ரோஷினி இருக்கியா? போயிட்டியா? எனக்கு பாப்கார்னே பிடிக்காது, அது உங்களுக்கு ரிட்டன். நான் பாப்கார்ன்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. நீங்களே சாப்பிடுங்க பாப்கார்ன் எடுத்து, புரியுதா? ரம்யா வாங்க ரம்யா, ஹாய் ரம்யா. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது தம்பி, சரியா? வாழ்க்கையில் இன்னும் நல்லா சாதிக்கணும். அக்கா நான் நல்லா இருக்க வேண்டும் என்பவர் மட்டும் இந்த பூமியில் வாழ தகுதி வாய்ந்தவர்கள். நான் நல்லா இருக்கக்கூடாது நினைக்கக்கூடியவர்கள் செத்து மடிய வேண்டும். ஐயோ ஏமா ரோஷினி இந்த மாரி? ஹாய் விஜய், வாடா தம்பி, குட் ஆஃப்டர்நூன். ஏன் விக்ரமா? விக்ரமே கண்டுபிடிச்சிட்டேன். ஹாய் அக்கா, high court mister Vijay hi. எப்படி இருக்கீங்க விஜய்? நல்லா இருக்கீங்களா? விஜய் தலை வா. 13 லைக் டன் சிஸ்டர். நன்றி நன்றி விக்ரம், நன்றி ப்ரோ. குட் ஆஃப்டர்நூன் விஜய், சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட விக்ரம்? சாப்பிட்டியா தம்பி? என்ன சாப்பிட்ட விக்ரமு? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? போடா எருமை புறம்போக்கு நாய. நான் ரொம்ப பிஸி, இங்கே ஃபோன் வயர் பிஞ்சு 2 நாள் ஆச்சு. ரொம்ப சந்தோஷம். ஐயோ நவகிரகங்கள் அனைத்தும் வந்துவிட்டது. சாப்பிட்டேன். எல்லா ஐடியும் டெலீட் பண்ணிக்கிட்டே இனி இந்த ஒரே ஒரு ஐடி மட்டும்தான். அப்படியா? ஓகேடா ஸ்ரீதர், பண்ணிட்டேன். அவனுக்கு கிடன் பண்ணிட்டியா? ஏன் நான் டைம் அவுட் தானே கொடுத்தேன், அவனுக்கு ஏன் கிடன் பண்ண? மிஸ்டர் விஜய் ஏன் பண்ணிட்டேன்? அஜு வேணாம் சாமி, அப்பா பேட் வேர்ட்ஸு வேணாம். நான் பண்ணிட்டேன், டைம் அவுட் கொடுத்தேன், அவன் பிளாக் பண்ணிட்டான். ஸ்ரீதர் பிளாக் பண்ணிட்டான். நாம் சந்தோஷப்படுறதுக்கு மற்றவங்களை கேலி பண்ணக்கூடாது. உண்மைதான் முனிராஜனா, உண்மைதான். அது சில ஜென்மங்களுக்கு தெரிய மாட்டேங்குது முனிராஜனா. சில பேர் அப்படி தாங்க நான் இருக்காங்க. சில பேர் வந்து திருந்தாத ஜென்மங்கள், அவங்க வந்து அப்படித்தான் இருப்பாங்க. என்ன ரோஷினி வாமிட்டு வருது ரோஷினிக்கு? ஐயோ என்ன இது க்ரீன் கலர் பொம்மையெல்லாம் போட்டு வச்சிருக்கு, என்ன அது அப்படி இருக்கு? என்ன விஜய்க்கு ஒரு பக்கம் சுழிச்சுக்கிட்டு போகுது முகம்.
என்னடா ஆச்சு விஜய்? சிஸ்டர் உங்கள் நேம் என்ன? என் நேம் ரேவதி ரம்யா, ரேவதி. ஏய் விக்ரமே, என்ன விக்ரம் நீ வேற ஐடியா மாற்றிட்டு வந்துட்டு நானும் ஒரு டைம் குழம்பிடுற வேற. ரோஷினி என் அக்காவை பேசினேன், நான் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டேன், சாரி. கடவுளே மண்டையில் தேங்காய் விழக்கூடாது. ஏய் தேங்காய் இதுக்கு வேலைக்கு போயிருக்கிறியா? ஏய் விஜய், அது ரம்யா இல்லை, விக்ரம் பேர். விக்ரம் தம்பி ஏமாந்துடாத. ரோஷ்மா ஏண்டா அக்கா என்ன வார்த்தை இதெல்லாம்? அவன் தான் பேசிட்டான், விட்டுருப்பா விட்டுருப்பா. நான் தான் பேச வேணாம்னு சொல்லிட்டு, நான் பேட் வேர்ட்ஸை பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். விட்டுருங்க, பேச வேணாம், விட்டுருங்க. யார் சிஸ்டர் சொல்கிறீங்க? ரோஷினி அகைன் சொல்கிறேன், சாரி. திரும்ப சொல்கிறாங்களா அஜு? சாரி. சே இப்படி கேவலமாக பேசுவீங்களா? நான் அதை படிக்கல, நல்ல வழிக்கு நான் படிக்கலை. நீங்கள் சொல்கிறதா பார்த்தா அது ரொம்ப கேவலமாக இருக்க மாட்டேங்குது அந்த வார்த்தை. ஐயோ நல்ல வேலைக்கு நான் படிக்கல, ஒரு வேர்டு மட்டும் படிச்சுட்டு விட்டுட்டேன். அட பக்கி கொத்தனார் வேலை தான் சாப்பிட்டுட்டு படுத்திருக்கேன். ஓ இந்த டைம் சாப்பாடு டைம் 2 மணிக்கு தானே சாப்பாடு விடுவாங்க. உங்கள் ஊரில் 1:30 மணிக்கு விட்டுருவாங்களா சாப்பிட்றதுக்கு? காலையிலேயே போயிட்டியா ஒரு வேலை? பரவாயில்ல அக்கா, பரவாயில்லையா? அப்படின்னாலும் பேசுறியா? பேசு பேசு. ஹாய் ரோஷினி. இந்த ரோஷினி யார் தெரில, வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் ரோஷினியை. வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் ரோஷினியை. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க இந்த ஸ்ரீதர் பையா, என்ன என்ன சொல்லிட்டு.